வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் தென்னம்பாளையம் பகுதியில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி உள்ளது. பள்ளி வளாகத்தில் நாற்பது ஆண்டுகளாக அங்கன்வாடி செயல்படுகிறது. சிமெண்ட் ஷீட் மட்டுமே மேற்கூரையாக போடப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கத்தை குறைக்க கூலிங் ஷீட் போட்டனர். அதுவும் பலத்த காற்று மழைக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் உடைந்தது. அப்போது அங்கன்வாடியில் குழந்தைகள் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் ஏற்படவில்லை. அங்கன்வாடியில் டாய்லெட் வசதியும் இல்லை. இருந்த ஒரு டாய்லெட்டும் பராமரிப்பின்றி பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. அங்கன்வாடி பின்புறம் முட்புதர் மண்டி கிடக்கிறது. அங்கிருந்து பாம்புகள், பூரான்கள் உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் படையெடுத்து அங்கன்வாடிக்குள் பதுங்குகின்றன. இதனால் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அங்கன்வாடிக்கு அனுப்ப பயப்படுகின்றனர். அடிப்படை வசதி வேண்டி அங்கன்வாடி ஊழியர்கள் பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. விஷ ஜந்துக்கள் குழந்தைகளை தீண்டும் முன் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக அங்கன்வாடி மையத்தை புதுப்பிக்க வேண்டும் என பெற்றோர்கள் வலியுறுத்தினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த செல்லியம்பாளையம் பகுதியில் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலை உள்ளது. அதன் அருகே மேம்பாலம் கட்டுமான பணிகள் நடக்கிறது. இந்நிலையில் சென்னையில் இருந்து காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றிக்கொண்டு சேலம் நோக்கி சென்ற கண்டெய்னர் லாரி பழுதாகி சாலையின் நடுவே நின்றது. இதனால் சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகனங்கள் இருபுறமும் நகர முடியாமல் ஐந்து கிலோமீட்டர் தூரம் அணிவகுத்து நின்றன. மேலும் ஆம்புலன்ஸ்கள் செல்ல வழியில்லாமல் நெரிசலில் சிக்கி தவித்தன. போக்குவரத்து போலீசார் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். விடிய விடிய கடும் டிராபிக் ஜாம் ஏற்பட்டது.
ஏங்க அவன் போட்டுங்க, என்னங்க அவசரம் இப்போ?
ஊட்டி அரசு கலைக்கல்லூரி கிரவுண்டில் வருடாந்திர பள்ளி வாகன சோதனை நடைபெற்றது. நூற்றி எழுபத்தி ஓரு பள்ளி வாகனங்களில் அடிப்படை வசதி, முதலுதவி, தீயணைப்பான், அவசர வழி உள்ளிட்ட முக்கிய அம்சங்களை கலெக்டர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆய்வு செய்தார்.
டோட்டல் ஸ்கூல் பேர்.
அந்த அட்ரஸ், ஃபோன் நம்பர்.
நல்லா இருக்கு சீட்டு. நல்லா இருக்கு. இது வந்து பசங்க கையது வெளியே போகாம.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் அந்த கிரில் கொடுத்துருக்காங்க.
இது என்ன இது?
விண்டோ வந்து
ஆ, இது பயோமெட்ரிக்கா? இது பயோமெட்ரிக்கா?
இல்லை இல்லை இல்லை.
ஆ, ஓ, ஸ்டாப் பட்டன், அலர்ட் பட்டன். நம்ம இந்த வாட்டி ஆஹ், கொஞ்சம் வெஹிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் அது இருக்கிறதுனால எல்லாருக்கும் அந்த அஞ்சு நாள்ல க்ரௌடு வராம பாக்குறதுக்காக ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம மாண்புமிகு அக்ரி அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் ஆர்டர்ஸ்ல வந்து இப்போ அது அ- அஞ்சு நாள்ல இருந்து பத்து நாளுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. முன்னாடி ஃபர்ஸ்ட் அஞ்சு நாள் நினைச்சோம். ஆனா because நமக்கு வெஹிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, கூட்டம் வராம எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் வரணும்னு அது ஒரு பத்து நாள்ல வந்து ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ஃபிஃப்டீன்த்.
டேட் வந்து இப்போதைக்கு ஃபிஃப்டீன்த் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
வந்து இல்லை வராரா மேடம்? சிஎம் வராரா எப்படி மேடம்?
அது தகவல் வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.
Madam, substitute.
டூரிஸ்ட்க்கு எல்லாருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் தகவல் என்னன்னா, நம்ம கோர்ட் ஆர்டர்ஸ் படி டுவெல் மீட்டர்ஸ், பன்னெண்டு metre and above chassis length இருக்கிற வெஹிக்கல்ஸ் வந்து நீல்கிரிஸ் டிஸ்ட்ரிக்ட்டுக்குள்ள வர முடியாது. அது நம்ம ஆர்டிஏ, ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டி வந்து we have banned such vehicles from entering into Nilgiris. So பெரிய பஸ் மோர் தென் அந்த டுவெல் மீட்டர் சேசஸ் இருக்கிற வெஹிக்கல்ஸ் வந்து not allowed in Nilgiris. இது இல்லாம எல்லாருக்கும் தெரியும், இ பாஸ் கண்டிப்பா வாங்கணும் இங்க வர எல்லா டூரிஸ்ட்க்கும். அண்ட் இந்த இ பாஸ் வந்து இப்ப முக்கியமான அஞ்சு செக் போஸ்ட்ல நம்ம செக் பண்றோம். ஆஹ் குஞ்சப்பனை, கல்லார், கோயம்புத்தூர் சைட்ல இருந்து வரவங்களுக்கு, ஆஹ் மேல்குட்லூர், மசினகுடி, ஆஹ் கேரளா அண்ட் கர்நாடகா சைட்ல இருந்து வரவங்களுக்கு, கெத்தை இன்னொரு செக் போஸ்ட், அதுவும் நம்ம காரமடை சைட்ல இருந்து வரவங்களுக்கு. ஸோ இந்த அஞ்சு செக் போஸ்ட்லவே இ பாஸ் கண்டிப்பா செக் பண்றாங்க. ஸோ மேண்டேட்ரி, தயவுசெய்து அங்க வந்து ஆஹ் நம்ம ஒர்க் செய்யற ஆஃபீஸர்ஸ் கூட இல்லையோ ஸ்டாஃப் கூடயோ போலீஸ் கூடயோ ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது. இதுக்காக நம்ம நல்ல விளம்பரம் கொடுக்குறோம். ஆனா இப்போ நம்ம இது கூட பண்றோம், என்ன ஒரு பெரிய போர்ட்ஸ் வைக்கிறோம். அது ரெ- அடுத்த ரெண்டு நாள்ல will be installing boards கூட இன்ஸ்டால் பண்ணுவோம். அதுல வந்து நம்ம சொல்ல போறது என்னன்னா, first e pass mandatory to come to Nilgiris. ரெண்டாவது வந்து பிளாஸ்டிக், சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக் வந்து பேண்டு. அதுக்காக என்ன ஃபைன் போடுவோம். அது இப்போ fine not just the tourist, பஸ்ல யாரோ ஒருத்தர் கொண்டு வந்தா அந்த பிரைவேட் பஸ் ஆப்ரேட்டர் மேல கூட நம்ம ஃபைன் போடுறோம், not just the individual tourist, because அந்த பஸ் ஆப்ரேட்டர் பொறுப்பு தான். வண்டியில வந்து யாருமே பேண்ட் சப்ஸ்டன்சஸ் கொண்டு வரக்கூடாது, பேண்ட் ஆப்ஜெக்ட்ஸ் கொண்டு வரக்கூடாது. ஸோ அது பஸ் ஆப்ரேட்டர் கண்டிப்பா பொறுப்பு எடுக்கணுமான்னு நம்ம கோர்ட் ஆர்டர்ஸ் படி இப்போ பஸ் ஆப்ரேட்டருக்கு இது பண்ண போறோம். மூணாவது, ரோட் சைடு நைட் டைம் வந்து நிறைய பேர் பஸ்ல தூங்குறாங்க. அது கண்டிப்பா சேஃபே கிடையாது. இங்க இங்க லோக்கல்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும், நைட் டைம் நிறைய அனிமல் மூவ்மெண்ட் இருக்கும். Leopards, tigers, purse, பைசன், எலிஃபென்ட் இந்த மாதிரி. ஸோ இந்த ரிஸ்க் யாரும் எடுக்கக்கூடாது. It is request to all tourist. நீங்கள் நைட் ஸ்டே பண்ணணும்னா கண்டிப்பாக லோக்கலில் ஹோட்டல்ஸ் ஆர் ரெசார்ட்ஸில் ரூம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த போர்டில் வச்சுட்டு board will be kept outside.